கேளுங்க கேளுங்க கேளுங்க. அதிக அளவு காட்டனை உற்பத்தி செய்யும் விவசாயி காட்டன் சாம்பியன் என்று அறிவிக்கப்படுவார்.
ராமண்ணா ஜெய்ஹோ விதைகளை விதைக்கிறார். அதனால் நானும் ஜெய்ஹோ விதைகளை விதைக்க வேண்டும்.
ராமண்ணாவின் மகசூல் இரட்டிப்பாக உள்ளது. அதனால் ராமண்ணா தான் காட்டன் சாம்பியன். நன்றி. இவை அனைத்தும் கர்னூல் விதைகளின் அக்ரிசிஸ் பிராண்டின் ஜெய்ஹோ காட்டன் விதைகளால் தான் சாத்தியமானது. இது போல்கார்டு டூ தொழில்நுட்பத்தை கொண்ட நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட வகையாகும். மேலும் நூத்தி ஐம்பது நாட்களில் அறுவடைக்கு தயாராகும். இது தவிர அதன் காய்கள் பெரியதாகவும் எடுக்க எளியதாகவும் இருக்கும். காய்கள் ஒரே சீராக வெடிக்கின்றன. இது பறிப்பதற்கு எளிதாகின்றன. நீண்ட நூல், சிறந்த மறுவளர்ச்சியுடன் நீர்ப்பாசனம் இல்லாத பகுதிகள் மற்றும் மானாவாரி பகுதிகள் இரண்டிற்கும் ஏற்றது. மேலும் அக்ரிசிஸ் பிராண்டின் ஜெய்ஹோ காட்டன் அதிக மகசூலுக்கு ஏற்ற வகையாகும்.
நானும் ஜெய்ஹோ விதைகளை விதைத்தேன். பிறகு இது எப்படி நடந்தது?
இவை போலி ஜெய்ஹோ விதைகள்.
போலியா? அப்படியானால் எது உண்மையானது? அதை எப்படி அடையாளம் கண்டு கொள்வது?
நான் உனக்கு சொல்கிறேன் ஷாம். உண்மையான ஜெய்ஹோ விதைகளை அடையாளம் காண பாக்கெட்டில் உள்ள அக்ரிசிஸ் பிராண்ட் அசல் முத்திரை, யானையின் தும்பிக்கையில் உள்ள பஞ்சு உருண்டை மற்றும் நிறுவனத்தின் அடையாள முத்திரை ஆகியவற்றை பார்த்து அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளர்களிடமிருந்து மட்டுமே வாங்க வேண்டும். இது நீங்கள் ஏமாறுவதை தடுக்கும்.
நன்றி நண்பரே. இப்போதுதான் உண்மையான ஜெய்ஹோ விதைகளை கவனமாக சரிபார்த்த பின்னே வாங்குவேன்.
விவசாய சகோதரர்களே, போராட்ட சகாப்தம் முடிவுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் இப்போது கர்னூல் விதைகளின் யானை வகை ஜெய்ஹோ முழுவீச்சில் உள்ளது.